லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் யாவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க நண்பர்களே. வாங்கோ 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 வாங்கோ. எல்லோருக்கும் நல்ல மாற்றம் உண்டு, ஏற்றம் வாழ்விலே. வணக்கம். யார் லைவ்ல வந்தது? வணக்கம், welcome to our channel. எல்லோருக்கும் நல்ல மாற்றம் உண்டு, ஏற்றம் உண்டு வாழ்வில். Welcome welcome. வாங்க நண்பர்களே, லைவுக்கு வாங்க. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் வணக்கம். ஹாய் வணக்கம். How are you? வணக்கம், வாங்க. இனிய மாலை பொழுதிலே நம்ம வந்து இனிமையாக பேசுறதுக்காக ஒரு நல்ல இடம் நம்முடைய இந்த லைவ். சரியா? வாங்கோ, வந்து நம்முடைய லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Welcome welcome welcome, வாங்கப்பா. Welcome to our channel. வாங்க நண்பர்களே. வணக்கம், மாலை வணக்கம், மாலை வணக்கம். யாரும் வரலைனா welcome to our channel. வாங்க நண்பர்களே, லைவுக்கு வாங்க. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் யாவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் வாங்க. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
Welcome. வணக்கம். வாங்க நண்பர்களே, லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கப்பா. எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க நண்பர்களே, லைக் போடுங்க. யாரெல்லாம் நம்முடைய லைவுக்கு வந்திருக்கிறீங்க, யாரெல்லாம் நம்முடைய லைவை பார்த்து கொண்டிருக்கிறீங்க, அவர்கள் எங்க இருந்து பார்க்குறீங்க தெரிஞ்சுக்கலாமா? கமெண்ட் பண்ணுங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, ப்ளீஸ்ப்பா. எல்லோருக்கும் நல்ல காலமுண்டு, நேரமுண்டு வாழ்விலே. நல்ல மாற்றமுண்டு, ஏற்றமுண்டு. யாரும் வரலையா? கமெண்ட் போடுங்கப்பா. ராஜா வணக்கம். ராஜா, நல்லா இருக்கியா? Hello, hi. Like, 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 please like, support, subscribe. Welcome to our channel. Yes, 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 yes. குடிச்சாச்சு, குடிச்சாச்சு, குடிச்சாச்சு. லைக் ஃபர்ஸ்ட் போட்டாச்சு. யார் போட்டா? யாரும் வரலையே, லைக் போடலையே. போடாமல் போட்டேன்னு சொன்னா நம்பிடுவோமா? ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது, நாளெல்லாம் நீ அல்லா தெய்வம் வேறில்லை. போட்டியா? போட்டேன்னா வந்துச்சு. நீ சமாதானமா உட்காரு. நீ போட்டால் தானே இப்போ தெரியல. விஜயகுமார் வணக்கம். Hi, hi, hi. Like போட்டிங்களா? Thank you very much.
யாரு? Hello, thank you very much. வாங்க வாங்க நண்பர்களே, வணக்கம். சாப்பிட்டாச்சா? Welcome to our channel. வாங்க நண்பர்களே, லைவுக்கு வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. உங்கள் யாவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? டீ குடிச்சிங்களா? எந்த ஊர்ல இருந்து நம்முடைய லைவை பார்க்குறீங்க தெரிஞ்சுக்கலாமா? விஜயகுமார், விஜயகுமார், உங்களுடைய ஊர் எந்த ஊருப்பா? விஜயகுமார், விஜயகுமார், விஜயகுமார் இருக்கீங்களா? வணக்கம். வாங்க நண்பர்களே, வாங்கோ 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 வாங்கோ. மூணு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க, யாரெல்லாம்? லைக் போடுங்கோ. குமார் விஜய், என்ன அது விஜயகுமார் விஜய்? ஹாய், லைக் போடுங்கப்பா. வணக்கம், லைக் போடுங்க ப்ளீஸ், லைக், சப்போர்ட், சப்ஸ்கிரைபு. உன்னை நான் கண்ட நேரம் நெஞ்சில் மின்னல் உண்டானது. ஓய். காணாத அன்பை நான் இன்று கண்டேன், காயங்களெல்லாம் பூவாக.
வணக்கம், வாங்கப்பா. Welcome to our channel. வாங்க நண்பர்களே, லைவுக்கு வாங்க. லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க.
திருப்பதி ஹாய், வணக்கம். பாண்டிச்சேரிப்பா. அர்ஜுன் வணக்கம், ஹாய். என்னடா? நாதன் வணக்கம் நாதன். ஆமாடா. வணக்கம். டுடே ஸ்பெஷல் வெஜ் ஹா நான் வெஜ்ஜோ? Veg, veg, veg. Congratulation, congratulation. எதுக்கு? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். என்னப்பா? எதுக்கு வாழ்த்துக்கள்? மரசல், மர்ஷல், எதுக்கு வாழ்த்துக்கள்?
Happy Thaipusam. Okay okay okay, happy Thaipusam. Super like. Happy Thaipusam. வணக்கம், வாங்கப்பா. எல்லாரும் வாங்க, லைவுக்கு வாங்க. கமெண்ட் போடுங்க, டக்கு டக்குன்னு கமெண்ட் போடுங்கப்பா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிங்களா? இல்லை லைவை க்ளோஸ் பண்ணுவோமா? வணக்கம், லைவை க்ளோஸ் பண்ண போறேன். ஒரு ஜீவன் அழைத்தது, இங்கு எனக்காக அழ வேண்டும். வணக்கம். உன்னையே எண்ணியே வாழ்கிறேன்.
வணக்கம். லைவை க்ளோஸ் பண்ண போறேன்ப்பா. யாரும் வரலையா? லைவுக்கு வந்தவங்க ஒருத்தவங்க கூட சப்போர்ட் பண்ணல, சரியா? நான் வந்து இப்படியே உக்காந்து என்னுடைய டைமை எல்லாம் வேஸ்ட் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு. நம்ம வந்தோன்னா தங்கமயில் வணக்கம். நான் எங்க ஸ்லீப்? நான் இங்கே பார்த்துட்டு இருக்கிறேன். இப்படி ஸ்லீப் பண்ணலையே. ஸ்டோர்ல யாரும் ஸ்லீப் பண்ணுவா? கடையில் தூங்கவில்லையே. நான் இப்படிதான் பார்த்துட்டு இருக்கேன். இப்படி இருக்கும்போது தூங்குற மாதிரி தான் இருக்கும். இப்படி இருந்தா இது தூங்குற மாதிரி இருக்கும். ஓகேப்பா, ஓகேப்பா. சேனல்ல உங்க சேனலா? உங்க சேனல் என்ன தங்கமயில் போட்டுக்குதா? என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? யார் கடையில் தூங்குறா? இப்படிதான் இங்க வேற ஓடுது. நான் அதை பார்த்துட்டு தான் உட்காந்து. உங்க சேனலை நான் பார்க்கணுமா? எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? நான் போறேன்ப்பா, என்னால முடியல உட்காந்து.